அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வவ்வாப்பாறை மீன் குழம்பு செய்ய போகிறோம். என்னோட வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க. அப்படியே என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: வவ்வாப்பாறை மீன் 1, புளி எலுமிச்சம்பழ அளவு, ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், முழு மல்லி 2 டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 2, இஞ்சி 2 துண்டு, மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், தேங்காய் அரை மூடி, 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, காஷ்மீரி மிளகாய் 5, பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை, கொத்தமல்லி சிறிதளவு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீனை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் உப்பு, மஞ்சள் தூள், லெமன் சேர்த்து அதை மேரினேட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சிடுறேன். எதுக்காக மேரினேஷன் பண்ணுறோம் அப்படின்னா, மீனோட அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து இருக்காது. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வெங்காயம், தேங்காய், முழு மல்லி, ஜீரகம், காஷ்மீரி மிளகாய், காய்ந்த மிளகாய் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு மண் சட்டி நல்லா காஞ்சதும் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நான் எடுத்து வச்சிருக்கிற கடுகு உளுந்து, வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பிறகு நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குறேன். பிறகு பொடிசாக அரிஞ்சு வச்சிருக்கிற இஞ்சி, தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குறேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நான் ஆல்ரெடி புளியை ஊற வச்சிருக்கிறேன். இந்த தண்ணியை வடிகட்டி இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சேருங்க. ஆல்ரெடி நம்ம மேரினேஷனில் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, புளி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய், மல்லி, ஜீரகம், காஞ்ச மிளகா பேஸ்ட்டை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு இதையும் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்தவுடனே நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீனை இதோட சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு குட்டி கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஜீரகம், இல்லை காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கி கடைசியாக இதை குழம்பு மேலே அப்படியே ஊற்றிருங்க. கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்கிருங்க. இப்போ குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.